இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளினுடைய மைய கருத்தாக தியாகம் செய்கின்ற மனநிலை நம்மில் உருவாக வேண்டும் இருக்கிறது, ஆனாலும் இல்லை என்றும் சொல்லலாம். எனவே தியாகம் செய்கின்ற அந்த மனநிலை நம்மில் வளர்ச்சி காண்கிறதா, தளர்ச்சி அடைகிறதா என்றுதான் சிந்தித்து பார்க்க இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது இந்த வழிபாட்டின் வழியாக. ஒரு பத்திரிகையில் வாசித்த ஒரு நிகழ்ச்சி, பல ஆண்டுகளுக்கு முன்னதாக வட மாநிலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு சிறுவனுடைய இதயத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த துவாரத்தை அறுவை சிகிச்சை மூலமாகத்தான் சரி செய்ய வேண்டும், முடியும். ஆனால் அந்த குடும்பம், அந்த சிறுவனுடைய குடும்பம் மிக ஏழையான ஒரு குடும்பம். அந்த தந்தைக்கு தன்னுடைய மகனுடைய இதயத்தை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய விதத்தில் பண வசதி இல்லாத காரணத்தினால் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் திகைத்து கொண்டிருக்கிறார். அதே பள்ளியில் படிக்கின்ற எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவி ஒரு ஒருத்தி ஒரு சிறுமி என்ன செய்கிறாள் என்றால், அங்கே உள்ள பள்ளியில் கலந்துரையாடல் செய்து தான் பாடக்கூடிய திறமை கொண்டவள் என்பதை உணர்ந்தவளாக ஒரு இசை கச்சேரி ஏற்பாடு செய்கிறாள். எட்டாம் வகுப்பு ஒரு மாணவி ஒரு இசை கச்சேரி ஏற்பாடு செய்கிறாள் என்றால் ஒரு சாதாரண காரியம் அல்ல. எனவே அந்த சிறுமி ஒரு இசை கச்சேரி ஏற்பாடு செய்கிறாள். அதில் கிடைத்த பணத்தை அந்த சிறுவனுடைய தந்தையிடம் அவர் கொடுக்கிறாள். அந்த காலத்துல தேவையான பணம் ஒருவேளை எழுபத்தி ஐயாயிரம் தேவைப்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் அந்த கச்சேரியில் கிடைத்த பணம் நாற்பதாயிரம் தான். ஆனால் கிடைத்த பணத்தை இந்த சிறுமி அந்த சிறுவனுடைய தந்தையிடம் கொடுக்கிறாள். அந்த தந்தையும் தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு Bangalore க்கு வருகிறார். இந்த Bangalore இலே நம்முடைய இந்த மாநகரத்திலே உள்ள இந்த மெடிக்கல் ஃபவுண்டேஷன், எனக்கு அது ஞாபகம் இல்லை அந்த ஆஸ்பத்திரியின் பெயர், மருத்துவமனையின் பெயர், இந்த ஃபவுண்டேஷன் என்ற ஒரு எண்ணம், ஒரு கருத்து மட்டும், வார்த்தை மட்டும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அந்த மருத்துவமனைக்கு அந்த தந்தை தன்னுடைய மகனோடு வருகிறார்.
அறுவை சிகிச்சை நடைபெற்று முடிகிறது, வெற்றிகரமாக பணம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த பணம் எப்படி வந்தது என்பதை மருத்துவர் அறிந்து கொள்கின்றார். ஒரு சிறுமியினுடைய தியாக செயல் வழியாக இந்த பணமானது தனக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் மருத்துவர் சொல் சொல்கிறார், எனக்கு இந்த பணம் தேவை அல்ல. ஒரு சிறுமியால் இத்தகைய ஒரு தியாகம் செய்ய முடியும் என்று சொன்னால் இந்த அறுவை சிகிச்சைக்கு இந்த பணம் எனக்கு தேவையில்லை என்று அந்த மருத்துவர் அந்த தந்தையிடம் கொடுத்து விடுகிறார். ஆனால் அந்த தந்தை என்ன செய்கிறார் தெரியுமா? நல்லதா போச்சுப்பா, நமக்கு இந்த பணம் கிடைத்து விட்டு விட்டது என்றால் நினைத்தார். அல்ல, அவர் மீண்டும் அந்த மருத்துவரிடம் கொடுத்து, இந்த பணத்தை வேறு யாராவது ஏழை ஒருவர் வருவார் என்று சொன்னால் அவருக்கு இந்த பணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வந்து விடுகிறார். அன்புக்குரிய இறை மக்களே, இங்கு தியாகம் செய்வதற்கான ஒரு போட்டி, யார் வெற்றி பெற்றார்கள் என்பது அல்ல. யாரிடம் தியாக மனப்பான்மை இருந்து என்று பார்த்தால் ஒரு பக்கம் சிறுமி, இன்னொரு பக்கம் அந்த மருத்துவர், இன்னொரு பக்கம் அந்த சிறுமியினுடைய தந்தை, மூவருமே ஒரு போட்டி போட்டு அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடத்துவது மட்டுமல்லாமல் இந்த தியாகம் தொடர வேண்டும் என்ற ஒரு சிந்தனையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, விவிலியத்தில் பார்க்கலாமா? விவிலியத்தில் யாரெல்லாம் என்னென்ன தியாகங்கள் எல்லாம் செய்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது முதலில் எனக்கு ஞாபகத்துக்கு வருவது ஆபிரகாம். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டவுடனே தன்னுடைய ஒரே மகனையே பலியாக்க வேண்டும் என்று முனைந்து விடுகிறார். ஆனால் அதன் பிறகு நடந்த நிகழ்ச்சி நாம் எல்லோருமே அறிந்திருக்கிறோம், பல தடவை வாசி கேட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த தியாகத்துடைய பரிசு என்ன தெரியுமா? அவரை கடவுள் நம்பிக்கையின் தந்தையாக, பல தலைமுறைகளுக்கு தந்தையாக அவரை உயர்த்துகிறார். இரண்டாவது நிகழ்ச்சி பார்க்கின்ற பொழுது சாரிபாத்திலே ஒரு கைம்பெண் இருக்கிறாள். அவளிடம் எலியா என்ற இறைவாக்கினர் அனுப்பப்படுகிறார். அந்த இறைவாக்கினர் தனக்கு உணவு வேண்டும் என்று அந்த கைம்பெண்ணிடம் கேட்கிறார். அந்த கைம்பெண் என்ன பதில் சொன்னால் என்று உங்களுக்கு தெரியும். என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் மாவுதான் ஐயா, இந்த மாவு கொடுத்துட்டா நான் இல்லை என் பிள்ளையும் செத்துருமே. ஒரு தாய்க்கு தான் இறந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய மகன் இறந்துவிடக்கூடாது என்பது வந்து எல்லாருக்கும் உரிய ஒன்று, எல்லா தாய்மார்களுக்கும் உரிய ஒன்று. அதில் எந்த ஒரு தாயும் அந்த இது விதிவிலக்கு என்று சொல்லவே முடியாது. எல்லா தாய்மார்களைப் போல அந்த கைம்பெண்ணும் என்னுடைய பிள்ளை இறந்துருமே, என் மகன் இறந்துருவானே என்று சொன்ன பொழுதுதான் அந்த எலியா இறைவாக்கினர் சொன்ன பொழுது, இதை செய், நீ கவலைப்படாத என்று சொல்லும் பொழுது அந்த விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் என்ன தெரியுமா? பானையில் இருந்த மாவு தீரவில்லை, கலயத்தில் எண்ணெயும் குறையவில்லை.
எனவே ஒரு தியாகத்தினால் கிடைத்த பரிசு அபரிவிதமான ஒரு வளர்ச்சி. அடுத்தது பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம் என்றால் சமாரியன், சமாரியனுடைய உவமை யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே அந்த ஒரு வேறுபாட்டை, வெறுப்பை முறியடிக்கின்ற ஒரு தியாக செயல். அந்த சமாரியனுடைய தியாகத்தினால் அவர் தன்னுடைய நேரத்தை, பணத்தை, வாகனத்தை, பொருளை இவற்றையெல்லாம் தியாகம் செய்கிறான். எனவே அவனுக்கு கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? நல்ல சமாரியன். சமாரியன் என்பது மட்டுமல்ல, நல்ல சமாரியன் என்ற ஒரு பெயர் அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. ஏழை விதவை, உங்களை மாதிரி நிறைய பேர் காணிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறார்கள். இந்த ஏழை கைம்பெண் மட்டும் அந்த காணிக்கை போட்டதை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற பரிசான வார்த்தை என்ன? எல்லாரையும் விட இவதான் அதிகமா போட்டிருக்கிறார். இது அவளுக்கு கிடைத்த ஒரு வெகுமானம். யோசேப்பு, அவருக்கும் ஒரு தர்ம சங்கடமான நிலை, ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா? மரியாவை தியாகம் செய்கிறார். எனவே அவர் கிடைத்த பெயர் என்ன? அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகுதான் மத்தேயு நற்செய்தியாளர் எழுதுகிறார், இவர் ஒரு நேர்மையாளர். எனவே இப்படி யோசேப்புக்கு கிடைத்த பரிசு நேர்மையாளர் என்ற ஒரு பட்டம். அன்னை மரியாவை நான் விட்டுவிட முடியுமா? அவளுடைய தியாகத்திற்கு அளவு உண்டா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இணை மீட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற அன்னை மரியானுடைய தியாகத்துடைய பரிசு என்ன? அருள் நிறைந்தவர், பேறு பெற்றவள், தலைமுறை அனைத்தும் என்னை பேறு பெற்றவள் என்று சொல்லும் தாய் திருவை அன்னை மரியாவை கடவுளின் தாய் என்று போற்றுகிறது. எனவே அன்னை மரியாவுக்கு கிடைத்த பரிசும் எப்படிப்பட்டதாக இருக்கு என்று பார்க்கலாம். ஆனால் வெற்றையெல்லாம் விட தியாகத்தின் சிகரமாக இருக்கின்ற கல்வாரியில் தன்னுடைய பலியை ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய தியாகத்திற்கு ஈடு இணை எதுவுமே இருக்க முடியாது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகிலேயே பலி என்ற ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த சிலுவை பலியை விட வேறு எந்த பலியும் இருக்க முடியாது. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பலியினால், தியாகத்தினால் கடவுள் தந்தை கடவுள் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். அவர் கொடுத்த அவர் செய்த தியாகத்தினால் நமக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? மீட்பு, உயிர்த்தெழுதல், நிலை வாழ்வு என்ற ஒரு உன்னதமான பரிசு நமக்கும் கிடைத்திருக்கிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கிடைத்திருக்கிறது. அன்புக்குரிய இன்றைய நற்செய்திக்கு வரும் இதுதான் ஒரு சிறு பையனுடைய தியாகம்.
முதல்ல வட மாநிலத்தில் நடந்த நிகழ்ச்சி பார்க்கின்ற ஒரு சிறு பையனுடைய ஒரு தியாகம்தான். ஒரு சிறு ஒரு சிறுவனுடைய தியாகம் ஒரு சிறுவனுக்கு வாழ்க்கை கொடுத்தது. இங்கு பார்க்கின்ற பொழுது ஒரு சிறுவனுடைய தியாகம் ஐயாயிரம் பேருக்கு, ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆற்றிய புதுமையின் வழியாக நாம் ஒரு சிறு தியாகம் செய்கின்ற பொழுது அதை பல மடங்காக மாற்றுகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பத்திரிகைகளில் நான் வாசித்திருக்கிறேன். எப்படி தெரியுமா? இரு வேறுபட்ட குணநலன்கள் கொண்டவர்கள். உலக நாடுகள், வசதியான நாடுகள் தங்களுடைய செல்வங்களை எப்படி பகிர்ந்தளிக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, கண்டிப்பாக உலக நாடுகளில் இந்த நெருக்கடியெல்லாம் வருகின்ற பொழுது, போர்கள் எல்லாம் வருகின்ற பொழுது, ஒவ்வொரு நாடும் அந்தந்த நாடுகளுக்கு உதவி செய்து பார்க்கிறோம் செய்தித்தாளின் வழியாக. ஆனாலும் கூட இவற்றையெல்லாம் கடந்து ஒன்றும் நடைபெறுகிறது. சில நாடுகள் தங்களுடைய உணவுப் பொருட்களை வேறு ஏழை எளிய நாடுகளுக்கு கொடுப்பதற்கு பதிலாக கடலிலே கொட்டுவதாக சொல்லப்படுகிறது. எனவே உயர்ந்த நாடுகள், பணக்கார நாடுகள் இந்த தியாக உணர்வை செய்வதற்கு தங்களிலே ஒரு தடையை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களும் நல்ல நல்ல காரியங்களை செய்தாலும் கூட இத்தகைய தியாகமற்ற செயலும் நடைபெறுகிறது. இது ஒரு புறம் இருக்கலாம். இன்னொரு புறம் பார்க்கின்ற பொழுது ஒரு தந்தை தன்னுடைய மகன் இறந்து விடுகிறான். அந்த சிறுவனுடைய பாகங்களை, உடற்பாகங்களை பலருக்கு கொடுக்க கொடுத்ததாக செய்தித்தாளில் வாசித்திருக்கிறேன். அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு அந்த தந்தை சொல்கிறார், என்னுடைய மகனுடைய உடல் உறுப்பினால் ஒருவர் பார்க்கிறார், இன்னொருடைய இதயம் துடிக்கிறது, ஒருவருக்கு வாழ்வே கிடைக்கிறது. எவ்வளவு ஒரு ஒரு தாழ்மையான ஒரு பெருமிதம் என்று கூட நாம் சொல்லிக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கை பார்க்கின்ற பொழுது சுனாமி ஏற்படுகிறது, வெள்ள பாதிப்புகள் வருகின்றன, அது மட்டுமல்ல நிலச்சரிவுகள் ஏற்படுகின்றன. இந்த காலகட்டங்களில் எல்லாம் ஒரு மாநிலம் மற்றொரு மாநிலத்துக்கு உதவி செய்யாமலா இருக்கிறார்கள்? செய்கின்றார்கள். அங்கு தியாக மனப்பான்மை பார்க்கிறோம். ஆனால் அது ஆனாலும் கூட நம்முடைய குடும்பம் என்று வருகின்ற பொழுது நம்ம குடும்பத்துக்கு வரலாம். நம் நம்மை அறியாத அல்லது நாம் அறியாத ஒரு சிலருக்கு தியாகம் செய்துவிட முன் வந்து விடுகிறோம். ஆனால் நம் அருகிலே இருக்கின்ற ஒருவருக்கு தியாகம் செய்ய முன் வருகிறோமா? நம்முடைய வீட்டிலே முதியோர்கள் இருக்கின்றார்கள், வயதான பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய துன்ப துயரங்களில் நாம் பங்கு பெறுகின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். திருமண உறவுகள் முறிவுபடுகின்றன, திருமண உறவுகள் திருமணமான ஒன்று இரண்டு ஆண்டுகளிலேயே முறிவுபடுகின்றன என்று சொன்னால் காரணம் என்ன? ஒருவர் மற்றவருடைய குறைகளை ஏற்றுக்கொண்டு ஒருவர் ஒருவருக்காக தியாகம் செய்ய மறுக்கின்ற காரணத்தினால் இந்த உறவுகள் முறிபடுகின்றன. நம்முடைய குடும்பத்தில் மட்டும் இந்த தியாக செயல் இருந்தால் போதுமா? நம்முடைய குடும்பம் மட்டும் வளர்ச்சி பெற்றால் போதும் என்று நினைக்க முடியுமா? எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கே நீங்கள் உதவி செய்தால், உங்களை அன்பு செய்தவர்களுக்கே நீங்கள் அன்பு செய்தால் என்ன ஒரு பெரிய காரியம் செய்து விட்டீர்கள்? ஒரு கேள்வி கேட்கிறார். எனவே குடும்பத்தோடு மட்டும் நம்முடைய தியாகம் நிறைவடைந்து விடுவதில்லை, முடிவடைந்து விடுவதில்லை. அதையும் தாண்டி ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? திரு அவையின் வளர்ச்சி. இன்றைய முதல் வாசகம், திருத்துதர்கள் அவர்கள் செய்த தியாகத்தினால் தான் இந்த வளர்ச்சியை பார்க்கிறோம். திரு அவை என்ற ஒரு அமைப்பு, அமைப்பு மட்டுமல்ல, திரு அவை என்ற கிறிஸ்துனுடைய மறைவுடல், கிறிஸ்துனுடைய மறைவுடலா, இதுதான் கிறிஸ்துவின் மறைவுடல். நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோமே, இதுதான் கிறிஸ்துனுடைய மறைவுடல். இந்த மறைவுடல் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு குடும்பத்திலும் தியாக உணர்வு வர வேண்டும். எத்தகைய தியாக உணர்வு? திரு அவைக்காக உழைக்கின்ற மனிதர்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். திரு அவைக்காக உழைக்கக்கூடிய மக்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. எனவே ஒரு குடும்பத்துடைய சுயநல வளர்ச்சி மட்டுமல்லாமல் அதையும் விடுத்து இரத்த உறவையும் தாண்டி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் இரத்த உறவை தாண்டியவர்கள். எனவேதான் இன்றைய நாளில் நமக்கு தரப்படுகின்ற ஒரு செய்தி, இரத்த உறவையும் தாண்டி பிறருக்கும் திரு அவைக்கும் ஆற்றக்கூடிய தியாகம் உள்ள தியாக உணர்வை வளர்த்தக்கூடிய மக்களாக நாம் வாழ என்று அழைக்கப்படுகிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய தியாக உணர்வும் குடும்பத்திலும் வளர்ச்சி அடைய வேண்டும், திரு அவைக்கான ஒரு தியாகமாகவும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற இந்த கருத்துக்காக தொடர்ந்து மன்றாடுவோம், அதற்காக உழைப்போம். இறைவன் இன்னென்றும் வாழ்த்து பெறுவாராக.